சார், இப்போ லோ பட்ஜெட் ஹை பட்ஜெட்லாம் இப்போது நம்ம அதை பிரிக்க முடியாது சார். It depends on ஒரு ஒரு படமும் அதில் இருக்கிற ஸ்டார் காஸ்ட்டும் அந்த டெக்னீஷியன்ஸ் பொறுத்து தான் இருக்குது. ஸோ சில பேர் வந்து இந்த பட்ஜெட்டில் பண்ணலாம், சில பேர் இந்த பட்ஜெட்டில் பண்ணலாம். அந்த பட்ஜெட் டிபெண்ட்ஸ் ஆன் யாரெல்லாம் அந்த படத்தில் இருக்காங்களோ. படம் பொறுத்த வரைக்கும் கதை நல்லா இருந்தால் எந்த படம் வந்தாலும் ஹிட் ஆகும்.
அப்பா இயக்கத்திலே நடிக்கிறது எந்த அளவுக்கு இருக்கு?
அவர் இப்போ நான் இப்போ எல்லாரும் பற்றி பேசினேன். முக்கியமாக இந்த இந்த படத்தோட captain, the director mister Thiyagaraj sir பற்றி சொல்லி தான் ஆகணும். எப்பா is a fabulous director, artist. ஏற்கனவே ஒரு நடிகர் அவர். ஸோ ஒரு ஆர்டிஸ்ட் எப்படி ட்ரீட் பண்ணணும், அந்த ஆர்டிஸ்ட் கிட்டேருந்து எப்படி ஒர்க் வாங்கணும், ரொம்ப பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து அங்கே லொக்கேஷன் போனது என்ன வந்து ஒரு ஆர்டிஸ்ட் தான் பார்ப்பாரு, நான் ஆர்டிஸ்ட்டை ட்ரீட் பண்ணுவார், எல்லாரையும் வந்து ரொம்ப அன்போடு ட்ரீட் பண்ணுவார். அண்ட் அவர் சொல்லும் போதே புரியும், ஓகே என்ன how to no எமோட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் கூட வந்து இத்தனை படம் பண்ணியிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. And I am very comfortable in that.
Andhadhun படத்துக்கும் அந்த படத்துக்கும் ஏதாச்சும் டிஃபரன்ஸ் இருக்கா?
Sir, அது it's a remade movie, it's not a remake, it's remake. டோட்டலாக வந்து it's a remake. ஏன் ரீமேட்னு சொல்கிறேன்னா, தமிழ் ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து அந்த படத்தில் அமைஞ்சிருக்கு. அது வந்து காரணம் அந்த டேரக்டரும் அவர் எடுத்த விதம் தான். அண்ட் ஆடியன்ஸ் திரும்பி பார்க்கும்போது ஒரு வேற ஒரு மொழி அப்படின்னு இருக்காது. It's hundred ten percent Tamil படம், ஃப்ரெஷ் தமிழ் படம் பார்க்குற மாதிரி இருக்கும்.